1000 கோடி 500 கோடியிலலாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. அதுமையாக போய் உட்காந்து நோண்டி பார்த்தீங்கன்னா தான் அது 500 போணுச்சா 50 போணுச்சான்றது பின்னாடி தெரியும். உங்கள் மொழியில் சொன்னால் முட்டு கொடுக்குற குரூப் ஒன்று இருக்குது. அவங்க தான் இதை தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க குழந்தைகளுக்கான திரைப்படம் யாரும் கொடுக்கறதே கிடையாது. பக்கெட் பக்கெட்டாக ரத்தத்தை ஊற்றிட்டு வந்து மூஞ்ச காட்டுவேன், நீ வந்து பாரு அப்படின்னு குழந்தைய சொல்கிறது, தூண்டுறது. நான் சினிமாவில் வந்து கஞ்சா விற்க விரும்பலை. அதுலேயும் பணம் கிடைக்கும், எனக்கு அந்த பணம் வேணாம்.
சார் வந்து இப்படி திரும்பி பார்த்தாருன்னா அதோட நாங்கள் சைலண்ட் ஆயிடுவோம். இந்த சென்ஸ் எனக்கு ஃபுல்லாக களத்திலே இருந்தோம்.
இந்த நடிப்பெல்லாம் இவங்க கேமரா முன்னாடி போட்டிருந்தாங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்கும்.
படத்தை பற்றி பாசிட்டிவாக ஒரு ரூமர் சொல்லுங்க.
ஒரே ஒரு ரூமர் பாசிட்டிவாக சொல்கிறேன். நவம்பர் 14ஆம் தேதி தேட்டரில் வருது, எல்லாரும் போய் படத்தை பாருங்க.
உண்மை ப்ரோ அது.
கேள்வியே என்னன்னு புரிஞ்சிக்கல. நான் சொல்லி கொடுத்த டயலாக்லாம் எந்த ரேஞ்சுக்கு புரிஞ்சிருப்பாங்க.
Provoke TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தனுஷின் அன்பான பணிவான வணக்கம் and welcome to my show. So இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 14 தியேட்டரில் ரிலீஸ் ஆகக்கூடிய kumki 2 படத்துடைய க்ரூ தான் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தனுஷ், எல்லாம் நல்லா இருக்கோம்பா.
நல்லா இருக்கீங்களா சார்? சூப்பர். 14 படம் ரிலீஸ் ஆக போகுது. பேக் டு பேக் ப்ரொமோஷன்ஸில் பிஸியாக இருக்கீங்க. ஸோ இந்த டைமில் நமக்கு ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி sir. So first of all உங்ககிட்ட இருந்தே ஆரம்பிக்கலாம் சார். இல்லை பொதுவாகவே ஜென்ரலாக ஆரம்பிச்சிடலாம். படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சோடனே ஒரு 5 to 6 years process தானே சார் படம். ஸோ இதில் நிறைய ரூமர்ஸ் வந்திருக்கும் படத்தை பற்றி, படத்துக்குள்ளே நிறைய ரூமர்ஸ் வந்திருக்கும். அப்படி நீங்கள் பார்த்து ஒரு ஒருத்தராக இந்த படத்துக்கு இந்த ரூமர்ஸ்லாம் வந்துச்சு இப்படிலாம் இருக்காப்பா அப்படி நீங்கள் வியந்த ரூமர்ஸ் பற்றி ஒரு ஒருத்தர் ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும் சார். ஸ்டார்டிங் அப்படின்றது போயிடலாம்.
இந்த ரூமர்ஸ்னால் அவங்க நீங்கள் சொல்லுங்களேன் ஃபஸ்ட்டு.
நான் எதுக்கு சொல்றேன்? நீங்க தானே ஃபர்ஸ்ட்.
இல்லை இல்லை, you heard. இல்லை,
நீங்கள் ஃபேஸ் பண்ண ஒரு ரூமர் படத்தை பற்றி.
ரூமர்னு ஒன்றுமே இல்லை. ஏன்னா எங்களுக்கு டு பி ஃப்ராங்க் வந்து உண்மையை சொல்லணும்னா, நான் இந்த படத்தில் நான் மட்டும் இல்லை, மதி, ஸ்ரிதா, அர்ஜுன் தாஸ் உள்பட எல்லாருமே இது முதல் படமாக எல்லாமே ஃப்ரெஷராக உள்ள அப்படியே உள்ளே இறங்கணும். அதனால் எங்களுக்கு வந்து நாங்கள் நடித்ததே ரிவீல் பண்ணவே இல்லை, யாருக்குமே சொல்லவும் இல்லை, தெரியவும் இல்லை.
ம் ம்
சார் வந்து இப்படி திரும்பி பார்த்தாருன்னா அதோட நாங்கள் சைலண்ட் ஆயிடுவோம். இந்த சென்ஸ் என்ன ஃபுல்லாக களத்திலே இருந்தோம். நெட்ஒர்க்கே இல்லாத பாருங்க, இப்போ கூட பாருங்க எனக்கு பேச்சு வர மாட்டேங்குது பாருங்க.
சார் என்ன சார் அவ்வளோ ஸ்ட்ரிக்டா சார் நீங்கள்?
சாச்சா இப்படிதான் சும்மா இப்படிதான்ப்பா.
சும்மா.
இல்லை இல்லை, ஃப்ராங்காக சொல்ல, எல்லாரும் சார்
இந்த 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 நடிப்பெல்லாம் இவங்க கேமரா முன்னாடி போட்டிருந்தாங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்கும்.
எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு சார் இவங்க.
சொல்கிறேன், இவங்கெல்லாம் ஆக்ஷன்னா நடிக்கிறதே கிடையாது. கட்டிட்டுனோன்னு பிரமாதமாக நடிப்பானுங்க.
இன்னொரு வார்த்தை சார் சொல்லுவார், இங்கே மறந்துட்டார் நினைக்கிறேன். இவங்களை விட யானை ரொம்ப நல்லா நடிச்சிச்சுன்னு சொல்லுவார், சீரியஸாக சொல்லுவார்.
அது உண்மை. அது மார்க்கில் வந்து நிற்கும். ஒன் மோர்னா கரெக்டாக பின்னாடி போய் நிற்கும். அதெல்லாம் கிடையவே கிடையாது. அது பல முறை அது தும்பிக்கல அரைஞ்சிருக்குது, ஒழுங்கா பண்ணுங்கடான்னு.
என்ன?
ஆக்சுவலாக யானையை கூட நிப்பாட்டிட்டேன், உங்களை தான்டா நிப்பாட்ட முடியல சொல்லி எங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களையா சொல்லி கொடுத்து செதுக்கி இந்த படத்துக்கு உருவாக்கி இருக்கிறாரு.
அதனால உங்களுக்கு ரூமர் எதுவும் தெரியல சார். நீங்க பாசிட்டிவா ரூமர் நீங்க சொல்லி விடுங்க. படத்தை பத்தி பாசிட்டிவா ஒரு ரூமர் சொல்லுங்க.
ஒரே ஒரு ரூமர் பாசிட்டிவாக சொல்கிறேன், நவம்பர் 14ஆம் தேதி தேட்டரில் வருது, எல்லாரும் போய் படத்தை பாருங்க.
அது உண்மை ப்ரோ. அது
அதைத்தான்
ரூமர் கேட்டாரு ப்ரோ.
ரூமர்
ஏன் மொதல் இப்படி போட்டு விட்டோன்னா நீ சொல்லுவே இல்லை, படம் போகணும்ல, அவ்வளோதானே கணக்கு நமக்கு படம்.
ப்ரோ. நீங்க ரூமர் சொல்லுங்க
அது சொல்லுவாப்புல.
கேள்வியே என்னன்னு புரிஞ்சுக்கல. நான் சொல்லி கொடுத்த டயலாக்லாம் எந்த ரேஞ்சுக்கு புரிஞ்சிருப்பாங்க.
Bro. First of all congrats, உங்களுடைய ஃபர்ஸ்ட் படம்.
இந்த
So happy. ரூமர்லேருந்து ஆரம்பிங்க.
Thank you, thank you bro. ரூமரில் ஆரம்பிக்கணும்னா, நம்ம ஒரு படத்தில் சார் செலக்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
சார் படத்தில் நம்ம தான் நடிக்கிறோம்னு நம்மளுக்கு தெரியும்.
ம். ஓகே.
ஓகேங்களா? திடீர்னு ஒரு நியூஸ், விஷ்ணு விஷால் kumki 2 பண்ணுறாரு, அவர் தான் லீடு.
ம்.
ஓ அப்படியா, சரி ஓகே.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓகே, நீங்க ஃபேஸ் பண்ண ரூமர் இது சார். நீங்க சொல்லுங்க சார். நிறைய ரூமர்ஸ் உங்ககிட்ட வந்திருக்கும், நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க ஷாக் ஆகி இதெல்லாம் ஒரு அளவுக்கு மேல இதெல்லாம் எப்படிப்பா அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ண ரூமர் சார்
ம். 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 நிறைய இருக்குது. அது வரிசைப்படுத்த முடியாது.
ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க சார்.
இந்த அவன் சீன்ஸ் எல்லாம் தூக்கியாச்சுன்னாங்க என்கிட்ட வந்து.
ஓகே,
அது ரூமர் கிடையாது, ஏன் நிஜம் நான்.
நிஜம்ப்பா அது அப்படின்னு
நிஜமா சார்?
ஆமா, என்ன ரூமர்ன்ற நீ? அது நிஜமாவே தூக்கிட்டேன் எல்லா சீன்ஸும்.
சார் பார்த்து சார்.
பயப்படாதீங்க. இருக்கு இருக்கு.
இன்னும் எடிட் போயிட்டு தான்
இல்லை
அடுத்த படத்துல
இருக்கு.
இல்லை இல்லை, இன்னும் என்னன்னா நாங்கள் இன்னும் பார்க்கவே இல்லை, சாருக்கு மட்டும்தான் செதுக்கிறது சார்.
இல்லை, அதை பார்த்துட்டு தான் என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க.
சார் இல்லை சார், ஒரு இதுக்கு ஃப்ளோக்கு சொல்கிறேன் நான்.
சொல்லுங்க.
நாங்கள் பார்க்கலங்கிறதுனால சார் வந்து எங்களை நல்லா காட்டியிருப்பார் தெரியும்.
நீங்க சொல்லுங்க ஒரு ரூமர் படத்தை பத்தி.
பிரபு சார் kumki 2 பார்த்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் படத்துல விட என்ன தான் ஹீரோயினா செலக்ட் பண்ணார்.
அப்படி
ரூமர் தான், ரூமர் தான்.
No, no, it's real.
இதை ஒருத்தன் உட்காந்து ரூமர்னு பண்ணியிருக்கான் பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னொன்று சார், இப்போ எங்கள் இந்த நியூஸ் சேனல்லே ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ சப்போஸ் அது ஒரு பாதிக்கு மேலே படம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னப்ப வந்துருச்சே ஜி, அதில் பார்த்தேனே உங்களை காணவே காணமே அப்படின்னு.
ஆ.
ஆமா, kumki 2 release ஆயிடுச்சு, நானும் பார்த்தேன்.
எங்கே பா இன்னும் வரலையே ஜி, என்ன அதான் வந்துச்சே ஒரு ராணா ஐயா, அது வேற எங்கேயா இது வேற எங்கேயா, இது வந்துகிட்டு இருக்கியா, நல்லபடியாக வருங்கயா அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அது வேற, இது வேற.
அது ஒன்று தான் இப்போ நீங்கள் கேட்டோன்னே டக்குன்னு ஞாபகம் இருக்கிறது.
சூப்பர் சார், வாழ்த்துக்கள் சார். கிட்டத்தட்ட 25 வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கீங்க, 1999லேருந்து. ஸோ நிறைய படங்கள் 25 வருஷத்தில் ஒரு குறுகிய 15+ படம் தான் பண்ணியிருக்கீங்க. அண்ட் நீங்களே சொல்லியிருக்கீங்க, நான் வந்து இந்த ஃபேம்க்காகவோ பணத்துக்காகவோ பண்ணுற பர்சனில் கனெக்ட் ஆகி பண்ணுற பர்சன். ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் அது எப்படி சார் இருக்குது? அந்த உங்களை அந்த கமர்ஷியல் வேஸ்க்கு புஷ் பண்ண தோணுதா, இல்லை இவங்க ஸ்டாண்டில் தான் இருக்கீங்களா சார்?
இல்லை, அப்படி கிடையாது. சரி, Myna was a commercial blockbuster.
ம்.
Kumki வந்து எல்லா அந்த டைம் 2012ல் பிக் ஸ்டார்ஸோட கலெக்ஷன்லாம் உடச்ச படம். அது வந்து ப்ரூவ்டு.
ஆனால் நீங்கள் ஆர்ட் சோல்ஃபுல்லாக நீங்கள் எழுதின படம் அது, நீங்கள் கமர்ஷியலுக்காக பண்ணல சார்.
அது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்ட அதுதான் சொல்கிறேன்.
ம்.
அதனால தான் சார் இப்போ ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். See, cinema is an art.
ம்.
நான் அது நம்ம தான் வந்து செக்ரிகேட் பண்ணிட்டோம். கமர்ஷியல் படம், ஆர்ட் படம் அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம்.
சரி, ஒரு ஆரோக்கியமான பொழுதுபோக்கு, அவ்வளோதான். அதை நோக்கி தான் என் பயணம் இருக்கும். நீங்கள் ஓடுற படத்தை வச்சுக்கிட்டு இதுதான் வெற்றி படம்னு நீங்கள் சொல்லிட முடியாது.
ம்.
நான் அந்த கூற்றுக்குள்ள வரமாட்டேன். ஏன்னா ஒரு ஓடுற படமெல்லாம் வந்து அப்படி கிடையாது.
ம். ம்.
சில நல்ல திரைப்படங்கள் ஓடாமே போயிருக்குது. ஸோ அதை வச்சு நமக்கு கணக்கு கிடையாது. அதே மாதிரி இப்போ இவங்க சொல்லிக்கிற மாதிரி 1000 கோடி 500 கோடியிலலாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. அதை வச்சு ஒரு திரைப்படத்தை வந்து நம்ம கணிக்கவும் முடியாது.
ம். ம்.
அது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ. அதுக்குள்ள பயங்கரமான கான்ஸ்பிரசிலாம் இருக்குது.
அதான் சார்.
உண்மையாக போய் உட்காந்து நோண்டி பார்த்தீங்கன்னா தான் அது 500 போணுச்சா 50 போணுச்சான்றது பின்னாடி தெரியும்.
அது ஒரு இருக்கா சார் அது?
ஆமாம், 100% இருக்குதுங்க.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து 9.5 கோடி ஜனம்தான் இருக்குன்னா வீட்டுக்கு 1 லிட்டரு பால்னாலும் எத்தனை லிட்டரு பால் தேவைப்படுது தமிழ்நாட்டுக்கு?
ம்.
இத்தனை இத்தனை லிட்டரு பால் கறக்கிறதுக்கு மாடு இருக்கா முதல்ல நம்மகிட்ட? நான் எங்க போய் எந்த இதுக்குள்ள நுழையிறேன்?
புரியுது. ஸோ ம்.
வாய்ப்பே கிடையாதுங்க அது.
ம்.
அப்போ சில விஷயங்கள் வந்து நம்ம அது மாதிரி நம்ம சினிமாவில் வந்து கூடி உட்காந்து பேசிக்கிறது தான். இப்போ நம்ம வரதுக்கு முன்னாடி பேசணும்ல, 10 நிமிஷம் நீ என்ன புகழு, நான் ஒரு 10 நிமிஷம் நான் உன்னை புகழ்றேன்.
ம்.
நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்துக்கலன்னா வெளியூர்லேருந்து ஒன்றும் பஸ் பிடிச்சிட்டு வந்து புகழ மாட்டான்.
ஸோ அந்த மாதிரி நம்மளே பண்ணிக்கிற விஷயம் தான்.
அவ்வளோதான். இந்த மாதிரி தம்பி நீ ஒரு 500 கோடி சொல்லிக்க, நான் ஒரு 50 கோடி எக்ஸ்ட்ரா சொல்லிக்கிறேன் நான், அதெல்லாம் சொல்லிக்கிறது தான், வேற ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
அதை வச்சு நம்ம வந்து கணக்கு போடணும். இன்னொன்று, ஒரு ஃபிலிம் மேக்கருக்கு அது வேலை கிடையாது.
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி ஆயிட்டாங்க. ஏ எப்படிப்பா பண்ணுது, திருச்சியில் இருப்பான், ஃபோன் பண்ணி இந்த படம் எப்படிப்பா இருக்குது சார், இது வந்து சார் துறையூர் இந்த ஏரியாலாம் கொஞ்சம் கலெக்ஷன் விட்டு, உங்கள்கிட்ட படம் எப்படி இருக்குன்னு கேட்டேன். என்ன நீங்கள் கலெக்ஷனை பற்றி பேசிகிட்டு இருக்க நீ? டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க வந்து ஸ்கிரிப்டை பற்றி பேசுவாங்க. சார் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சார் இது வந்து செகண்ட் ஹாஃப்ல அப்படின்னா உல்டாவாக இருக்கும் எல்லாமே.
இப்போ ஆடியன்ஸே வந்து கலெக்ஷன் பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
நீங்கள் வந்து ஆடியன்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட குரூப் இருக்குது.
ம். ம்.
அவங்க தான் இதை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அது வந்து உங்கள் மொழியில் சொன்னால் முட்டு கொடுக்குற குரூப் ஒன்று இருக்குது, அவங்க தான் இதை தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
ஓகே. ம்.
அவங்க வேற என்ன பேச முடியும்? இப்போ நான் வந்து ஒரு ஹார்ட் கோர் கமல் சாரோட ஃபேனு.
ம்.
எங்கள் காலங்களில் நாங்கள் படம் பார்த்துட்டு வெளியே வந்து நாயகன், மகாநதி, குணா, சிப்பிக்குள் முத்து, நம்ம எப்படின்னு வரிசைப்படுத்த முடியும். சூரசம்ஹாரம் படம், அவரோட படங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வேறுபட்டு இருக்கும்.
ம்.
அதில் பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த இடத்துல குணால இப்படி பண்ணார் போடுற அந்த ஒரு ஷாட், சிங்கிள் ஷாட், அந்த ரவுண்ட் ட்ராலியில் வந்து ஒரு பிரெத்தில் பேசுறது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு கலைஞனா அவர் நிறைய எங்களை ரசிகனா எங்களுடைய கலை உணர்வை உயர்த்தினார்.
புரியுது. ம். ம். ம்.
ஓகே, இங்கே எங்க இருக்கு, எங்க இருக்கு பேசுனா இதை தான் பேசணும். 500 கோடி 1000 கோடி பேசி தெருகோடி அடிச்சுட்டு நிற்கணும். லா அண்ட் ஆர்டரை கிளியர் பண்ணுறது போலீஸ் வந்து நிற்குவாங்க. இவ்வளோதான் பண்ண முடியும். வேற என்ன அது எனக்கு அதில் பெரிய ஈடுபாடே கிடையாது. ஒரு குற்றச்சாட்டு என்ன செய்ய யானை அடுத்தது வந்து சிங்கம் வச்சு எடுத்துட்டீங்க, நமக்கு இதை தவிர இதை தாண்டி என்ன அப்படி கிடையாது.
ம்.
குழந்தைகள் ஒரு உலகம். இந்த குழந்தைகளுக்கான திரைப்படம் யாரும் கொடுக்கறதே கிடையாது.
ம்.
அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுறதே கிடையாது. நான் எடுக்கிற ஒரு வன்ம திரைப்படம் பக்கெட் பக்கெட்டாக ரத்தத்தை ஊற்றிட்டு வந்து மூஞ்ச காட்டுவேன், நீ வந்து பாரு அப்படின்னு குழந்தைய சொல்றது தூண்டுறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்?
ம்.
நான் இன்னைக்கு குழந்தை கையில் வந்து ஒரு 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 சார்ட்டை கொடுத்து கிரையான்ஸ் பென்சிலை கொடுத்தா, எனக்கு தெரிஞ்சு எங்கள் வயசில் எங்கள் காலங்களில் நாங்கள் வந்து ஒரு வீடு வரைவோம், மரம் வரைவோம், சூரியன் போடுவோம், பறவைகள் வரைவோம், ஒரு அழகியல் இருக்கும் அந்த ஓவியத்துக்குள்ள. இன்னைக்கு வந்து ஒன்று நீங்கள் வந்து எல்லாம் அந்த இது அவ்வளோதான், எல்லாரும்
violence அதிகமாயிடுச்சுன்னு. ம்.
செத்து செத்தெல்லாம் விளாடுறாங்களே.
நீங்கள் அதை தானே வரைகிறீங்க, அதுதானே உங்களுக்கு என்ன இன்ஜெக்ட் ஆயிருக்கோ அதுதானே உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம்.
அப்போ நான் இந்த சொசைட்டியில் நான் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டின்றது ஜாஸ்தி இருக்குது.
ம்.
It's not about making money இல்லை. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் you can't save the society.
எஸ். உங்களோட
நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பொல்யூட் ஆகிடுச்சுன்னா ஒரு தலைமுறைன்றது ஒரு 30 இயர்ஸ், ஒரு 30 வருஷம்.
ம்.
ஒரு நடிகனாகட்டும் நல்ல திரைப்படமாகட்டும் 30 வருஷம் பேசப்படும். அது அப்போ அந்த நடிகன் வந்து அவர் சொல்லிக் கொடுக்கறது தானே.
ம்.
என்ன அவர் நல்ல விஷயங்கள் வந்து சொல்றாருன்னா followers will be in, they will be having good attitudes, character எல்லாமே இருக்கும். நான் அன்னைக்கு இப்போ எனக்கு சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், கான்ஸ் இன் துபாய். நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல.
ம். ம்.
அமீர் கான், சல்மான் கான், ஷாருக் கான் 3 பேரும் ஒரே ஸ்டேஜில் ரியாத்தில்.
ஒரே செட் தான். ம்.
அதை பாருங்க நீங்கள், அந்த யூடியூப்ல இருக்குது பாருங்க.
ம்.
அவங்க 3 பேரும் பேசுறப்ப சல்மான் கான் அவர்கள் வந்து is a super star of India, என்ன எல்லாருக்குமே வந்து ஒரு ஐகான் மாதிரி.
ம்.
அவர் சொல்றப்ப சொல்றாரு, நீங்க அவங்க கொஸ்டின் கேட்குறாங்க, அஸ் அ ஹீரோ உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னு கேட்குறப்ப, என்னோட படம் நான் வந்து ஒரு 13-14 வயசுல ஒரு படம் பார்த்தேன், என்டர் the dragon.
ம்.
I came out as a Bruce Lee அப்படின்னாரு. அப்போ ஒரு படம் பார்த்துட்டு வெளியே வரப்போ நான் யாரா வரேன்?
ம்.
அப்போ என் படம் பார்த்துட்டு வெளியில போறப்ப பார்த்தவங்க they must carry on something. என் படத்துலேருந்து ஓ ஒரு தகப்பன் இப்படி இருக்கணும், ஒரு மகன் இப்படி இருக்கணும், ஒரு தங்கை இப்படி நடக்கணும், ஒரு கணவன் மனைவி கிட்ட இப்படி நடந்துக்கணும்னு அட்லீஸ்ட் 25% அதுலேருந்து கேரி ஆன் பண்ணணும்னு 3 ஹீரோஸ் ஒரே ஸ்டேஜில் உட்காந்து பேசுறாங்க. நான் அவங்களுக்கு சல்யூட் பண்ணணும். அதுதான் greater responsibility. They are having their own family லெகசின்றாங்க, they're having their அவங்க அந்த அந்த பாண்டிங் முக்கியன்றாங்க. இதெல்லாம் பார்க்கணும்லப்பா. நம்ம ஏதோ ஒரு 10 பேர் சேர்ந்து கும்மி அடிச்சுக்கிட்டு முட்டு கொடுத்து சொல்றதெல்லாம் நான் உண்மைன்னு நான் வந்து நம்பிக்கிட்டு இருக்கணும் அவசியமே கிடையாது.
ம்.
தேவையில்லை. நீ என்ன வேணா என்னை குற்றப்படுத்திட்டு போ, என்ன வேணா சொல்லிட்டு போ.
ம். ம்.
என் மனசாட்சிக்கு நான் படம் ஓடுது ஓடல அது நெக்ஸ்ட்.
ம்.
நான் போய் நான் ஒரு நேர்மையாக ஒரு வேலை பண்ணேன் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோட நான் தூங்கணும்ல.
ம்.
காலையிலேருந்து தார் ரோடு போடுறாரு ஒருத்தர், வேர்க்க விறுவிறுக்க பக்கத்தில் தார் ட்ரம்மு எரிய எரிய அந்த ஹீட்டில் நின்று ரோடு போடுறாரு.
ம்.
காலில் சாக்கு துணியை கட்டிக்கிட்டு உடச்சி 700 ரூபா 800 ரூபா ஈவினிங் வாங்கிட்டு போகிறப்ப அவருக்கு வர தூக்கமும் அவருக்கு இருக்கிற நிம்மதியும் வேறு யாருக்குமே இருக்காது. அது நேர்மையான ஒரு பணம். நான் சினிமாவில் வந்து கஞ்சா வைக்க விரும்பலை.
ம்.
அதுலேயும் பணம் கிடைக்கும். எனக்கு அந்த பணம் வேண்டாம்
ஸோ உங்களை மாதிரி ஒரு ஹார்ட் கோர் ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து ஒரு படம் வந்து 6 வருஷம் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுன்றது நம்ம இண்டஸ்ட்ரிக்காக இத்தனை பண்ணியிருக்கோம், நம்ம படம் 6 வருஷம் வரலையே அப்படின்றது உங்களுக்கு எப்படி சார் இருக்கு ஒரு பர்சனலாக?
சார். சரி, அதில் வந்து நான் யாரையும் ப்ளேம் பண்ண மாட்டேன்.
ம்.
என்ன அதில் எல்லாருமே அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. கால சூழலும் சம்மந்தப்படுது. இப்போ இந்த படம் நான் ஆரம்பித்தது வந்து 17. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் பெரிய ஃப்ளட்டு. பெரிய ஃப்ளட்டுனா 6 months recover ஆகிறது, என் லொக்கேஷன் ரெக்கவர் ஆகிறதுக்கு ஆயிடுச்சு.
ம்.
எலிஃபண்ட்டை நான் வந்து கொண்டு வந்து கமிட் பண்ணுறேன். திருப்பி ஒரு பெரிய ரெயின் திருப்பி மாறுது, எலிஃபண்ட்டுக்கு மஸ்து வந்துருச்சு.
இந்த 2019க்கு போகுது.
ம்.
அதுக்கப்புறம் 19, 20, 21 உங்களுக்கு தெரியும் என்ன கண்டிஷன், வேர்ல்டு பேண்டமிக்.
கொரோனா. ம். ம். ம்.
இதெல்லாம் என் கையில் கிடையாதுல்ல. எல்லாமே கால சூழல்கள் நம்மளை வந்து அப்படி சரி, நாம் அதுக்காக பதட்டம் அடைஞ்சோம்னா ஒன்றும் நடக்காது.
ம். ம்.
ஸோ அதோட ஒட்டி போயிட்டு இருக்கோம். ஆனாலும் இத்தனை கடந்தாலும் இப்போ பார்க்குறப்பையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த படம். ஸோ அது வரைக்கும் எனக்கு அவ்வளோதான்.
ஃப்ரெஷ்ஷாக 6 இயர்ஸ்.
அதில் அது எதுவும் பழசாகாமல் கிளீஷேவாக எதுவும் இல்லாமல் அதுக்குள்ளே ஒரு விஷயம் நடக்குது.
ம். ம். ம்.
kumki 2ல லவ்வே கிடையாது, ஒன்லி ஒரு கோர் ஃப்ரெண்ட்ஷிப் தான். இன்னொன்று இங்கே ஹீரோ ஹீரோயின்ஸ் அப்படிலாம் கிடையாது. kumki 2ல எல்லாமே வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நகர்த்துற கதாபாத்திரங்கள் என்ன, அவ்வளோதான்.
ம். கண்டிப்பா.
இது ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இந்த படம் பார்க்குறப்ப.
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
அவ்வளோ சம்மந்தமே கிடையாது.
ப்ரோ, இது உங்களுடைய ஃபர்ஸ்ட் படம். நவம்பர் 14 படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஆடியன்ஸ் என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸில் இந்த படம் பார்க்க வரலாம்? அண்ட் நீங்கள் ஆடியன்ஸ் கிட்ட ஏதாச்சும் ஒன்று சொல்லணும்னா சொல்லலாம் ப்ரோ.
ஸோ இது வந்து பிரபுசாலமன் சாரோட படம். இந்த படத்தில் சார் சொன்ன மாதிரி ஒரு சின்ன பையனுக்கும் ஒரு எலிஃபண்ட்டுக்கும் உண்டான ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் அதுதான் ஜேர்னியே. அவங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையில் என்ன நடக்குது, எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க, அவங்களோட ஜேர்னி எப்படி இருக்க போகுது, கடைசியாக கிளைமேக்ஸில் என்ன ஆக போகுது அப்படிங்கிறதான் இந்த படத்தோட என்டையர் ஜேர்னியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஸ்டார்டிங்லேருந்தே எல்லாத்தையுமே உள்ளே கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு ஸ்கிரிப்டாக இருக்குது. ஏன்னா சார் வந்து ரோஷன் ஒரு தம்பி தான் பண்ணியிருக்காங்க.
ம்.
சின்ன வயசு எபிசோடு எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்குன்னாங்க. அதுவே வந்து எல்லாத்தையுமே கதைக்குள்ளே கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அது அப்படியே கிராஜுவலாக என்ன நடக்குது என்னங்கிறது தான் கதை. கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. எண்டு வரைக்கும் ரொம்ப பேக்டாக வழக்கம் போல் சாரோட படம் மாதிரி நல்ல படமாக இருக்க போகுது. எல்லாரும் ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம், எஸ்பெஷலி குழந்தைங்க வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு படமாக இருக்க போகுது.
Super sir. Sir ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துக்காக நாங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கோம். கண்டிப்பாக இந்த படம் எல்லாருக்கும் ஒரு பெரிய வெற்றி தரணும்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you so much.
Thank you, thank you, thank you.
ரொம்ப நன்றி.
Thank you, thank you.